பெரிய கலகம் பண்ணியிருக்காரு. அன்னைக்கு தான் வெறும் மணி புரட்சி அம்மணியாக பேர் மாறுது அவருக்கு.
ஓகே, அன்னைக்கு அவங்க பண்ண அந்த ஒரு பிரச்சனைக்கு அதுக்கப்புறம் இருந்து அவங்க வந்து தூக்கு தண்டனை கைதிகள் உங்ககிட்ட பகிர்ந்துகிட்ட சில விஷயங்கள்னு ஏதாவது இருக்கும் இல்லைங்களா? அது ஏதாவது சொல்லுங்க சார்.
மாதத்தில் 15-20 பேர் சக்கி அடிப்போம் அப்படின்னு சொன்னோன்னா மாதம் மாதம் 20 பேர் 15 பேர் அவங்க எஸ்கேப்பும் நிறைய அங்கே தான் நடக்கும். ஏன்னா 6 பேரை ஒரு காவலர் கூப்பிட்டுட்டு போவார். அவங்கள வந்து தப்பிச்சு ஓடக்கூடிய இந்த இடம் ஒதுக்குறதுகள்லையும் உள்ளுக்குள்ளே வேலை ஏவுறதும், எனக்கு அந்த வேலை செய்யணும், எனக்கு தட்டு கழுவி கொடு, துணி துவைச்சி கொடு அப்படின்னு வேலை சொல்கிறதும், அசால்ட் பண்ணுறதும், இதுகெல்லாம் சண்டை ஆயிரும். அதை எதிர்த்து கேட்டோன்னா
இந்த 40 ஆண்டுகள்ல உங்களால மறக்கவே முடியாத ஒரு நிகழ்வு அப்படின்னா என்ன சார்?
மறக்க முடியாத நிகழ்வு.
வணக்கம் சார்.
வணக்கம்மா.
மணி என்கிற புரட்சி மணி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கதையும் எழுதியிருந்தீங்க.
ஆமாம்.
இந்த மணியிலிருந்து அவங்க எப்படி சார் புரட்சி மணியா மாறினாங்க?
அதான் ஏற்கனவே சொன்னா இல்லையா, கம்யூனிஸ்ட்டு கைதிகள் வந்து சிறையில் நடக்கக்கூடிய அநீதிகளுக்கு எதிராக குரல் கொடுப்பாங்க, எதிர்த்து போராடுவாங்க அப்படின்னு. அப்படி இருக்கும்போது நான் பணிக்கு சேர்ந்த காலத்தில் அது ஒரு கம்யூனிஸ்ட் குழுவே ஒன்று கைதிகளுக்குள்ளேயே இருந்தது. இன்னும் சொல்லப்போனால் சிறைக்குள்ளே அரசாக நியமிக்கப்பட்ட பஞ்சாயத்து குழுவே ஒன்று இருந்தது. அது என்னென்னா உங்களுக்கு சொன்னால் ஆச்சரியமாக இருக்கும். என்ன அப்படின்னு சொன்னால், சிறையில் வந்து ரேஷன் பொருட்கள்லாம் கைதிகளுக்கு கொடுத்து, அதாவது அந்த ரேஷன் பொருளெல்லாம் சமைச்சு எல்லாத்துக்கும் கொடுப்பாங்க. அதில் பெருமளவு ஊழல் நடக்குது அப்படின்னு சொல்லி கம்யூனிஸ்டுகள் உள்ள சிறையில் உண்ணாவிரதம் இருந்தாங்க. நீங்கள் இப்போ கொடுக்கக்கூடிய சாம்பாரில் அந்த அளவுக்கு இது பருப்பு இல்லை, அந்த அளவுக்கு காய்கறிகள் இல்லை, அந்த அளவுக்கு எண்ணெய் போட்டு இது பண்ண மாட்டேங்கிறீங்க, எங்களுக்கு சுவையானது வேணும், எல்லாமே நீங்கள் கொள்ளையடிக்கிறீங்கன்னு சொல்லி கைதிகள் உண்ணாவிரதம் இருந்தாங்க. எல்லா ஜெயிலையும் உண்ணாவிரதம். அப்போ சிறையிலேருந்து பஞ்சாயத்து குழுன்னு, சிறை பஞ்சாயத்து குழுன்னு ஒன்று உருவாக்குனாங்க. எல்லா கைதிகளுமே வந்து அந்த பஞ்சாயத்து குழுக்கிட்டே அவங்க ரேஷனை கொடுத்துருவாங்க. இப்போ ஒரு பிளாக்கில் 100 கைதிகள் இருந்ததுன்னா 100 கைதிக்கு எவ்வளோ அரிசி, எவ்வளோ பருப்பு, எவ்வளோ காய்கறி, எவ்வளோ எண்ணெய், எவ்வளோ எரிபொருள், இவ்வளவும் அவங்க கணக்கிட்டு கொடுத்துருவாங்க. இதை வச்சு நீங்கள் சமைச்சுக்கோங்கன்னு அவங்க மேற்பார்வையில் சமைக்கணும். அப்போ 1000 கைதிகள் இருக்கும்போது அவங்களுக்கு தேவையான ரேஷன் பொருள் எல்லாத்தையும் கொடுத்துருவாங்க.
உணவு முறைன்றது எப்படி சார் இருந்தது? கைதிகளே வந்து சமைச்சு அவங்களுக்குள்ள பகிர்ந்துக்கணும் அந்த மாதிரி.
ஆமாம், அது வந்து மொத்தமாக சமைச்சு, இப்போ நான் சொன்னது வந்து இந்த புரட்சி மணி வர்றதுக்கான அந்த பேர் வர்றதுக்குன்னா இவங்க இந்த இதுகெல்லாம் கேட்டாங்க, அதை அடக்குமுறை எதிர்த்து போராடினாங்க. அதில் அவரோட சக தோழராக இருந்த கருப்பையான்னு சொல்லி ஒரு கம்யூனிஸ்ட்டு, அவரை வந்து நொண்டி கருப்பையான்னு கூட சொல்லுவாங்க. அவர் வந்து இவருக்கு முன்னாடி அந்த கம்யூனிஸ்ட் தோழர்களுக்கு எல்லாத்துக்குமே அவர் தான் தலைவராக இருந்தார். அவர் இந்த ஊழல் நடவடிக்கை எதிர்த்து கைதிகளோட உரிமைகளுக்காக போராடுனால அவரை சிறை மாற்றம் பண்ணுறாங்க. சிறை மாற்றங்கிறதுக்கு கமாண்டுன்னு சொல்லுவாங்க. கமாண்டுங்கிறதுக்கு இங்கிலீஷில் என்ன வார்த்தைன்னா, அவர் தியாகு, தோழர் தியாகு வந்து டேஸ் கேபிட்டல் எல்லாம் மொழிபெயர்த்தார். அவர் நல்லா ஆங்கில புலமை உள்ளவர். அவரே இவங்க கமாண்டு கமாண்டுன்னு சொல்கிறாங்களே, இதுக்கு என்ன அர்த்தம்னா, அவர் ஆங்கிலத்திலலாம் அந்த கமாண்டு கிடையாது, கமாண்ட்னா கட்டளை, அது இது அப்படி கிடையாது. இது கமாண்டு கமாண்ட்னா சிறை மொழியில் ஜெயிலுக்கு மாற்றுறது அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. அதுக்கு இந்த வார்த்தை சொல்கிறாங்க. அதுக்கு அவர் என்ன சொல்கிறாருன்னா, ஒரு பிளாக்கில் போய் உள்ளுக்குள்ளே இருக்கிற கைதியை பிளாக்கெல்லாம் பூட்டினதுக்கப்புறம் குறிப்பிட்ட ஒரு கைதியை மட்டும் கூப்பிட்டுட்டு வெளியில் கொண்டுட்டு போகணும். அப்போ அந்த கைதியை கருப்பையா கமான் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லையா, அந்த இதுதான் கமாண்ட்.
ஓகே, கமான் வந்து கமாண்டா மாறி இருக்கு.
ஆமாம், கமான் கமான்னு சொல்லி அதான் கமாண்ட் தூக்குறது, கமாண்ட் தூக்குறது, அது சிறை மொழியாகவே ஆயிடுச்சு. அது ஒரு தியாகு அவரோட புத்தகத்தில் அப்படி தான் எழுதியிருக்கிறார். அப்படி ஒரு வார்த்தை இந்த சிறை மாற்றமாக அவர் கருப்பையாவை மாற்றும் போது அந்த பிளாக்கு இவரை எடுத்துகிட்டு போனதுக்கப்புறம் இவர் அந்த சிறைக்குள்ளே இருந்து அங்கே உள்ள தண்ணி பானை டியூப் லைட்டு எல்லாத்தையும் அடித்து நொறுக்கி இருக்கிறார். பெரிய கலகம் பண்ணியிருக்காரு. அன்னைக்கு தான் வெறும் மணி புரட்சி அம்மணியாக பேர் மாறுது அவருக்கு.
ஓகே, அன்னைக்கு அவங்க பண்ண அந்த ஒரு பிரச்சனைக்கு அதுக்கப்புறம் இருந்து அவங்க வந்து புரட்சி மணின்னு சொல்லப்படுறாங்க.
ஆமாம்.
சார், அதே மாதிரி செவ்வியக்கம் செயல்படுது சிறைக்குள்ள அப்படின்னு சொல்லி எழுதியிருந்தீங்க.
ம்.
இந்த செவ்வியக்கம்னா என்ன சார்?
கம்யூனிஸ்ட் இயக்கத்துக்கு தான் அவங்களாம் என்ன அப்படின்னு சொன்னால், கம்யூனிஸ்ட்டு இப்போ உதாரணத்துக்கு என்னென்னா பத்திரிகை வரும். இப்போது ஜெயில் மேனுவலில் பார்த்தீங்கன்னா அனுமதிக்கப்பட்ட பத்திரிகையில் தீக்கதிர் செம்மலரும் இருக்குது. அதெல்லாம் வந்து அவங்க சிறையில் செவ்வியக்கங்கள்லாம் இயக்கம் நடத்தி அவங்க அந்த உரிமையை வாங்கி கொடுத்தாங்க. அதில் குறிப்பாக தியாகு, லெனின் இவங்க எல்லாமே போராடி வாங்கி கொடுத்தது தான் மேனுவல்லே அதை சேர்த்துருக்காங்க. விடுதலை பத்திரிகையும் அதில் இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு தெரியாமல் நான் ஒரு தடவை கிளை சிறையில் வேலை பார்த்துட்டு இருந்தேன். என்கிட்ட இருந்த தீக்கதிர் பத்திரிகையை ஒரு கைதி வாங்கி படித்தார். அதை இன்னொரு காவலர் வந்து அன்னைக்கு இருந்த கிளை சிறை அதிகாரிகிட்ட சொன்னார். அவர் ஏன் அந்த புத்தகங்கள்லாம் கொடுக்கணும், இதெல்லாம் தடை செய்யப்பட்டதில்லை சார், மேனுவல் எடுத்து பாருங்கள் அப்படின்னு. அவர் உடனே என்ன மேனுவல் எடுத்து பார்க்க சொல்கிறேன், மேனுவல் அப்படியா இருக்குது அப்படின்னு. இருக்குது சார் பாருங்கள் அப்படின்னு. அவர் உடனே அவர் லைப்ரரியிலேருந்து மேனுவல் எடுத்து பார்க்குறாரு, அது அனுமதிக்கப்பட்டது இருக்குது. அப்புறம் ஏன் அது சார் இது கொடுக்கக்கூடாதுங்கிறீங்க அப்படின்னு சொன்னேன். நிறைய பேருக்கு தெரியாமலேயே இந்த பேப்பர் உள்ளே விடக்கூடாது அப்படின்னு சொன்னேன். ஆனால் மேனுவலில் அனுமதிக்கப்பட்டது தான் தீக்கதிர் செம்மலர். இதெல்லாம் சிறையில் செவ்வியக்கங்கள்லாம் இருந்து செயல்பட்டதுனால வந்த உரிமைகள்.
சிறை கைதிகள் வந்து நிறைய பேர் சக்கி அடிப்பாங்க, அதாவது ஒரு மாதத்துக்கு 15ல இருந்து 20 சக்கி அடிப்பாங்க அப்படின்னா தூக்குல போட்டுறது அப்படின்னு எழுதியிருந்தீங்க.
ம் ம் ஆமாம்.
இந்த மாதிரியான தூக்கு தண்டனை கைதிகள் வந்து அவங்களுடைய நாட்களை வந்து உங்க கூட வந்து கழித்திருப்பாங்க இல்லையா? அது அந்த மாதிரி தூக்கு தண்டனை கைதிகள் உங்ககிட்ட பகிர்ந்துகிட்ட சில விஷயங்கள்னு ஏதாவது இருக்கும் இல்லைங்களா? அது ஏதாவது சொல்லுங்க சார்.
இதில் 85இல் நான் வேலைக்கு சேரும்போது தூக்கு தண்டனை கைதிகள் மிக சொற்பமான பேர்கள் தான் இருந்தாங்க. இன்னும் சொல்லப்போனால் முற்றிலுமாக இல்லாமல் இருந்தாங்க. அங்கே ஒன்று இங்கே ஒன்றுமா இருந்தாங்க. கடைசியாக அந்த ஆட்டோ சங்கர் கேஸில் இருந்த எல்டின் மாதிரி ஆளுங்க, ஆட்டோ சங்கர் மாதிரி ஆளுங்க எல்லாமே இருந்திருக்காங்க. அதுக்கு முன்னாடி குருசாமின்னு சொல்லி ஒருத்தர், ரெண்டே ரெண்டு பேர் தான் எங்கள் காலத்தில் தூக்கில் போட்டாங்க. ஒன்று 91இல் குருசாமி, 95ல் ஆட்டோ சங்கரோட மச்சினை எல்டின், இவங்க 2 பேரும் தான் தூக்கல. அதுக்கப்புறம் 85க்கு பிறகு போடலை, அதுக்கு முன்னாடி 75களில் தான் போட்டிருக்காங்க. அப்போ எத்தனை வருஷம் ஆயிடுச்சுன்னு பாருங்கள். 75 70ன்னா கிட்டத்தட்ட 40 வருஷமாக, இல்லை 40-50 வருஷமாக ரெண்டே ரெண்டு தூக்கு தான் நடந்திருக்குது.
ம்
அதே சேலத்துலேயும் சேர்த்துனா 3, இவ்வளோ தான், வேறு எங்கேயும் நடக்கிற தூக்கு. அப்போ இவ்வளோ அரிதான இதுதான் நடந்திருக்கு. அப்போ அந்த தூக்கு தண்டனை கைதிகளை கொடுக்கும்போது அந்த இதை வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, அந்த காலத்தில் மாதத்தில் 15-20 பேர் சக்கி அடிப்போம் அப்படின்னு சொன்னோன்னா, மாதம் மாதம் 20 பேர் 15 பேர் தூக்கில் போட்டுக்கிட்டே இருந்தாங்க ஒரு சிறையில். அப்போ தமிழ்நாடு முழுக்க எத்தனை சிறைகளில் போட்டிருப்பாங்க? ஒரு கருத்து சொல்லுவாங்க, தண்டனை அதிகமாக கொடுத்தா குற்றம் குறையும், தூக்கு தண்டனை கொடுத்தா குற்றம் குறையும் அப்படின்னு. இந்த தூக்கு தண்டனை இருக்கும்போது தான் மாதம் மாதம் 10 பேர் 15 பேர் தூக்கில் போட்டிருக்காங்க எல்லா சிறைகளையும். அப்போமா குறையலைங்கிறதுக்காக நான் சொல்கிறேன். அது தூக்கு தண்டனைங்கிறதுனால இருக்காது. தூக்கு தண்டனை தொங்குனவனும் செத்தவனோட பணத்தையோ அல்லது செத்தவனை பார்க்காதவனும் தூக்கில் ஏறி இருக்கான்.
ம்
சம்பவம் செஞ்சவன் விடுதலை ஆகி இருக்கிறான். ஒரே சம்பவத்தில் சம்பவம் செஞ்சவங்க எனக்கு தெரிஞ்சவங்க, படித்ததுகளையும் நேரடியாக பார்த்ததுகளையும் தெரியும். சம்பவம் செஞ்சவங்களும் ஆயுள் தண்டனை அனுபவிச்சிருப்பான். சம்பவத்துக்கு போகாத ஆள் ஆயுள் தண்டனை அனுபவிச்சான், செஞ்சவன் விடுதலை ஆகியிருப்பான். இப்படி பல கேஸுகள் இருக்குது. அதனால் தூக்கு தண்டனைங்கிறது தண்டனை குறைக்காது. ஆனால் அந்த காலத்தில் அப்படி தான் இருக்குது. 75க்கு முன்னாடியெல்லாம் அப்படி தான் இருந்திருக்கு. 10 பேர் 15 பேர் 20 பேர் வரைக்கும் தூக்கில் போட்டுக்கிட்டே தான் இருந்திருக்காங்க.
சார், இந்த புரட்சி மணியை பொறுத்த வரைக்கும் அவங்கள வந்து வெளியில போயிட்டு நீங்க வேலை செய்யுங்க அப்படின்னு சொல்லும்போது, இல்ல எனக்கு சிறைக்குள்ளவே வேலை கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குற மாதிரியும், கடைசியில வந்து இல்ல நீ வந்து ரெட் கலர் ஷர்ட் தானே போடணும்னு சொல்லி கேட்டிருக்க, நீ வெளியே போனீங்கன்னா உனக்கு red colour shirt and trouser கொடுப்பாங்க, நீ வெளியில போயிட்டு வேலை செஞ்சுக்கோ அப்படின்னு சொல்ற மாதிரியும், அதுக்கப்புறம் அப்படி ஒரு அடக்குமுறையோடு நான் வெளியே போக மாட்டேன் அப்படின்னு சொல்ற மாதிரி எல்லாம் எழுதியிருந்தீங்க.
ம் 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 ம்
எதனால அவங்க வெளியே போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க சார்?
ம் இது வந்து குறைந்தபட்ச தண்டனை வாங்கிட்டு வர்றவங்கள வெளியில் போய் வேலை பார்க்குறதுக்கு வெளிக்குழு அவுட் கேங் அப்படின்னு சொல்லுவாங்க. அவுட் கேங் சிறைவாசிகள், வெளிக்குழு சிறைவாசிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க வெளியில் போய் வேலை சின்ன சின்ன வேலைகள் செய்கிறது. அப்படி வெளியில் போய் வேலைகள் செய்யும்போது அந்த காவலரோட கண்ணுலேருந்து தப்பிக்கக்கூடாதுங்கிறதுக்காக ட்ரௌசர், சிகப்பு ட்ரௌசர், சிகப்பு சட்டை எங்கே இருந்தாலும் தனியாக தெரியணும் அப்படிங்கிறதுக்காக கொடுப்பாங்க. ஆனால் அந்த ட்ரெஸ்ஸை போட்டோன்னா அது வந்து அந்த கண்காணிப்பாளரோட பங்களா, அதிகாரிகளோட பங்களா வீடுகளை புல் வெட்டுறது, மாடு மேய்க்கிறது, மாட்டுக்கு புல் போடுறது, துணி துவைக்கிறது, இப்படி ஆடல்கள் வேலைகள் செய்கிறது ஒரு சுயமரியாதை உள்ளவங்க பெரும்பாலும் விரும்ப மாட்டாங்க. ஏதாவது ஒரு குற்றத்தில் வர அதில் வந்து பார்த்திங்கன்னா மலைச்சாமிங்கிற கைதி தான் சொன்னது, புரட்சிமணி இல்லை, மலைச்சாமிங்கிற கைதி தான் வெளியில் போய் வேலை செய்ய மாட்டேன்னு சொல்கிறாரு. அவருக்காக குரல் கொடுத்தது தான் புரட்சிமணி.
புரட்சி மணி. ஆமா.
அப்போ வந்து அந்த மலைச்சாமிங்கிறவர் வந்து ஒரு வெளியில் கம்யூனிஸ்ட் இயக்கத்தில் இருந்தவர். அவர் வந்து நான் வெளியில் வேலை சட்டை போடுறேன், நீ போடுற சட்டையும் இதுவும் ஒன்றும் கிடையாது, நீ வந்து கைதியை அடிமையாக வேலை பார்க்குறதுக்காக நீ கொடுக்குற சட்டை நான் உடுக்க மாட்டேன் அப்படிங்கிறதுக்காக அவருக்காக புரட்சிமணி வந்து வாதாடுறாரு. இது வந்து முதல்ல அவுட் கேங்குங்கிறதுல குறைந்தபட்ச தண்டனை வந்து அவங்க எஸ்கேப்பும் நிறைய அங்கே தான் நடக்கும். ஏன்னா 6-7 பேரை ஒரு கைதியை ஒரு காவலர் கூப்பிட்டுட்டு போவார், 6 பேரை ஒரு காவலர் கூப்பிட்டுட்டு போவார். அவங்கள வந்து தப்பிச்சு ஓடக்கூடிய மனநிலை உள்ள கைதிகளும் இருப்பாங்க. அவங்க வேலை செய்கிற இடத்துல தூரத்துலேருந்து எங்கே இருந்து அப்படியே நழுவி போயிடுவாங்க. அப்படி நிறைய அடிக்கடி நடக்கும். அப்போ அது கண்காணிக்கிறதுக்கு தான் அந்த சிவப்பு சட்டைங்கிறது வேணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இப்போ அப்படி இல்லை, எல்லாத்துக்கும் ஒரே ஒயிட் சீருடை தான் கொடுக்குறாங்க. சில அதிகாரிகள் சில இடங்களில் சிவப்பு சட்டை வேணும் அப்படின்னு சொல்லி அவங்களா சொந்த தயாரிப்புகளை சிவப்பு சட்டை தயாரித்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க ஒரு சில இடங்கள்ல.
எந்த மாதிரியான கைதிகளுக்கு எந்த மாதிரியான வேலைகள் வந்து பகிர்ந்து கொடுக்கப்படுது சார் அங்க?
இப்போ வந்து ஒரு இதில் வந்து வேலைகள் என்னென்ன வேலைகள் ஒரு சிறையில் இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து இருக்குது. இப்போ மதுரை சிறையில் வந்து பைண்டிங் ஒர்க் ஷாப் இருக்குது, வீவிங் ஒர்க் ஷாப் இருக்குது, அடுத்து கார்பெண்டரி ஒர்க் ஷாப் இருக்குது, டெய்லரிங் இருக்குது. இப்போ இந்த மாதிரி இதில் அவங்களுக்கு எதில் விருப்பம் உள்ளதுக்கு அதுக்கு போயிடுவாங்க, அந்தந்த மாதிரி வேலைகளுக்கு போயிடுவாங்க. இப்போ இன்னும் சொல்லப்போனால் கொஞ்சம் கல்வி அறிவு உள்ளவங்க, ஸ்கூல்களாக வாத்தியார்களாக வேலை பார்த்தவங்க எல்லாம் இருப்பாங்க இல்லையா, அவங்கள கூப்பிட்டுட்டு வந்து உள்ளுக்குள்ளே ஸ்கூல் நடத்துகிற ஸ்கூலில் வெளியே டீச்சர்களும் நடத்துவாங்க, இவங்களையும் பாடம் எடுக்கிறதுக்கு விடுவாங்க. அப்படியெல்லாம் இருக்குது. சில இடங்களில் வந்து கொஞ்சம் எழுத படிக்க நல்லா எழுத படிக்குது அலுவலகங்கள் இருக்கும் பார்த்தீங்களா. எல்லா சிறை அலுவலகங்கள்லையும் எல்லா அரசு அலுவலகங்களையும் அலுவலக உதவியாளர்னு ஒருத்தர் இருப்பார், பியூன்.
ம்.
அந்த இது வந்து ஜெயிலுக்கு போஸ்டிங்கே கிடையாது.
ஓகே. அப்ப கைதிகளை வந்து நீங்க அதற்காக பயன்படுத்திக்கிறீங்க.
எந்த ஆமாம் அப்படி தான் பயன்படுத்துகிறாங்க. இப்போ என்ன அப்படின்னு சொன்னால் இது ஒரு இது கேட்கலாம். ஏன்னா எல்லா அரசு அலுவலகங்களையும் கண்டிப்பாக அலுவலக உதவியாளர், லாஸ்ட் கிரேடு சர்வெண்ட்டுன்னு சொல்லுவாங்க, எல்ஜிஎஸ்ன்னு சொல்லுவாங்க அந்த காலத்தில். அது பியூனாகவும் இருக்கலாம், அது வந்து அப்படி கஷ்டம். அதில் என்ன வெறும் உதவியாளர்னால் ஜூனியர் அசிஸ்டண்ட்டு, அசிஸ்டண்ட்டு, உதவியாளர். அது வந்து எழுத்து பணி கல்விக்கு தகுந்த மாதிரி அந்த தகுதி உதவியாளர்னு. அலுவலக உதவியாளர்னால் அவங்க பியூன் கேட்டகரி. அப்படி போஸ்ட் வந்து ஜெயிலில் வந்து கிடையாது. ஜெயிலுக்கு உள்ள உள்ள அலுவலகங்கள் எங்கேயுமே பியூன் போஸ்ட்டு கிடையாது. ரெக்கார்ட் கிளார்க்கு, அதாவது ஜூனியர் அசிஸ்டண்ட்டு, அசிஸ்டண்ட்டு இப்படி இருக்குமே.
ம்.
அலுவலக உதவியாளர், ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டுன்னு யாரும் கிடையாது. அந்த வேலைகளெல்லாம் பார்க்குறது கைதிகள் தான் பார்க்கணும்.
சரி, இப்போ கைதிகளுக்கு உள்ள வந்து சண்டை நடக்குது இல்லைங்களா?
ம்
எந்த மாதிரியான காரணங்களுக்காக கைதிகளுக்குள்ள சண்டை நடக்கும் சார் அங்க?
ம் அதில் இடம் ஒதுக்கி கொடுக்கறதில்ல. இப்போ வந்து ரிமாண்ட் கைதிகள் இருந்தாங்க அப்படின்னு சொன்னோன்னா அவங்கள வந்து ரொம்ப அப்பாவியாக இருந்தான்னா கக்கு சூரமாக படுக்க போட்டுருவாங்க. கொஞ்சம் செல்வாக்குள்ள ஆள் வந்து என்ன செய்வான் அப்படின்னு சொன்னால், இந்த இடத்துல 4 பேர் படுக்கிற இடத்துல ஒரு ஆள் அவன் தாதா மாதிரி அந்தஸ்தில் உள்ளவன் என்ன செஞ்சிருவான், அவனை ஒரு பெரிய போரை விட்டு அவன் அண்ணன் படுத்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி விட்டுருவார். அங்கனக்குள்ளே யாரும் கைதிகளை விட்டுருவாங்க.
கைதிகளே விட்டுருவாங்க.
அவங்க ஆளுங்க தான் இருப்பாங்க அந்த பிளாக்கில். மற்ற ஆளுலாம் அங்கிட்டு அங்கிட்டு தள்ளி இருப்பாங்க. அங்கிட்டு பார்த்தீங்கன்னா 2 பேர் தான் படுக்க முடிகிற இடத்துல 3 பேர் படுத்திருப்பாங்க ஒட்டி ஒட்டி.
ம்.
போக போக இருக்கும். கக்குசு கிட்ட நெருங்கும்போது இன்னும் அதிகமாக அங்கிட்டு ஆளை ஒதுக்கி விட்டுருவாங்க. இங்கிட்டு பார்த்தீங்கன்னா போக போக இடம் விரிஞ்சிக்கிட்டே போகும்.
ம்.
ஒரு ஆள் விஸ்தாரமாக படுத்திருப்பான், ஒரு ஆள் அதுக்கப்புறம் இப்போ 4 பேர் 5 பேர் படுக்கிற இடத்துல ஒருத்தன் படுத்திருப்பான். இந்தமாரி இது பண்ணுவான். அப்போ இந்த இடம் ஒதுக்குறதுகள்லையும் உள்ளுக்குள்ளே வேலை ஏவுறதும், எனக்கு அந்த வேலை செஞ்சு எனக்கு தட்டு கழுவி கொடு, துணி துவைச்சி கொடு அப்படின்னு வேலை சொல்கிறதும், அசால்ட் பண்ணுறதும், இதுகெல்லாம் சண்டை ஆகிரும். அதை எதிர்த்து கேட்டோன்னா சண்டை ஆகிப்போம். அதேமாரி கஞ்சா வச்சுருந்து ஒருத்தனுக்கு கொடுக்கலன்னா அதை காட்டி கொடுத்துருவாங்க. அதுமாரி ஓரின சேர்க்கைக்கான தூண்டுதலோ அல்லது ஏதோ ஒன்று செஞ்சான் அப்படின்னு சொன்னால் அதுக்கு எதிராக எதிர்ப்பு தெரிவிக்கிற இந்த மாதிரி சண்டைகள்னால் நிறைய வரும்.
Okay sir. Sir, இறுதியா ஒரே ஒரு கேள்வி. ஒரு 40 ஆண்டுகளுக்கு மேலா நீங்க வந்து ஜெயிலரா இருந்திருக்கிறீங்க. இந்த 40 ஆண்டுகள்ல உங்களால மறக்கவே முடியாத ஒரு நிகழ்வு அப்படின்னா என்ன சார்?
மறக்க முடியாத நிகழ்வு நிறைய நடந்திருக்குது. இதில் வந்து என்ன அப்படின்னு சொன்னால், ஒரு கைதியை வந்து எனக்கு சொன்னார். அது சும்மா ஒரு சாதாரண ஒரு விஷயந்தான். நான் வேலைக்கு சேர்ந்த புதுசில் அவர் சொன்னார். என்னோடய இயல்பும் அதுதான், அவர் சொன்னதும் அதுதான். அவர் என்ன சொன்னார் அப்படின்னு சொன்னால், சார் உங்களுக்கு ஒரு சின்ன வேண்டுகோள் சார் அப்படின்னு, யாரையுமே நீங்கள் வாடா போடான்னு பேசாதீங்க சார், வாங்க போங்கன்னு பேசுங்க, அதுதான் உங்கள் மேலே மரியாதை ஏற்படுத்தும் அப்படின்னு. நான் இயல்பாகவே அப்படி குணாம்சம் உள்ளவன் தான். அவர் அப்படி சொன்னார். அதுதான் நான் இப்போ கடைசி வரைக்கும் கடைப்பிடிச்சிக்கிட்டு இருந்தேன். ரொம்ப வயசு கம்மியான பசங்களை வேணால் வாடா போடான்னு சொல்லியிருப்பேன். பெரும்பாலும் வாடா போடா அப்படிங்கிறதும் வல்கரான வார்த்தைகளை பேசுறதில்லை. ஒரு கைதியை வந்து அவர் வந்து நிறைய பேருக்கு சொல்லியிருக்காரு. அது என்னைய மாதிரி எனக்கு மூத்த காவலர் ஒருத்தர் இருந்தார், அவரும் அதே சொல்லியிருக்காரு. அவர் என்கிட்ட சொன்னார், தம்பி நான் அதை பின்பற்றிக்கிட்டு தான் இருக்கிறேன் அப்படின்னு. நான் வந்து ஆனால் என்கிட்டயும் அதை தான் சொன்னார் அப்படின்னு. இப்படி எப்பவுமே ஒரு கைதிகள் நல்வழிப்படுத்தக்கூடியவங்க இருக்கிறாங்க. எனக்கு அது மனசில் ஒரு பதிஞ்ச விஷயம். யாருமே உரிமையில் பேசாதீங்க சார், அது அவங்க மனசை காயப்படுத்தும் அப்படின்னு சொன்னேன். அதை நான் பின்பற்றிட்டு இருக்கேன்.
சார், இவ்வளோ நேரம் உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி ஜெயிலர் அனுபவம் குறித்து பல விஷயத்தை எங்க கூட பகிர்ந்து இருக்கிறீங்க. நன்றி சார்.
மகிழ்ச்சி. கேள்விகளும் ரொம்ப சிறப்பாக இருந்தது. மகிழ்ச்சி.
நன்றி, நன்றி சார்.
ரத்தமும் சதையும் நிறைந்த சிறை வாழ்க்கையின் சுவடுகள்.
கதையல்ல, கற்பனை அல்ல, மெய் சிலிர்க்கும் சாட்சி பதிவுகள்.
ஒருத்தர் 16 வருஷம் ஜெயில இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் அவர் வெளி உலகத்தை பாக்குறாரு. அவர் எப்படி அந்த வெளி உலகத்தை அணுகுவாரு அப்படின்றப்போ நீங்க அதுல கீழே எழுதியிருப்பீங்க கணேசன்.
அப்போ அந்த பகுதியில் செல்லூரில் என்றைக்குமே இன்னும் 2 பேரும் அவங்கக்கிட்ட அடிபட்டு ஓடிடுறாங்க.
நம்ம கணேஷ்
கணேசனோட 4-5 பேர் வராங்க, 5 பேர் வராங்க.
5 பேர் வராங்க.
இதில் ஆனால் குத்துனது கணேசன் இல்லை.
40 ஆண்டுகால ஜெயிலர் அனுபவங்களின் பிரத்யேக தொகுப்பு.
சிறைச்சாலையிலலாம் ஓரின சேர்க்கை நடைபெறுது அப்படின்ற மாதிரியான தகவல் வந்து கேட்டிருந்தோம்.
இப்போ நாங்கள் வேலைக்கு சேர்ந்த புதுசெல்லாம் ரொம்ப மோசமான நடைமுறை இருந்தது. என்ன அப்படின்னு சொன்னால், பக்கத்தில் பெண் சிறை இருக்கும், திடீர்னு சத்தம் கூச்சல் கேட்கும். உடனே இங்கேருந்து காவலர்கள் லத்தியில் எடுத்துகிட்டு போவாங்க.
சிறையில் ஒளிரும் நட்சத்திரங்கள். அப்படி சிறையில நீங்க பார்த்த நட்சத்திரம் யாரு?
நாகு கோனாருங்கிறவர் சிறைக்கு போகும்போது அவர் ஆயுள் தண்டனை கைதியாக இருக்கிறாரு.
ம்.
இவருக்கு மட்டும் கேட்கும்போது ஸ்ட்ராங்கஸ்ட் கார்டு கேட்பாங்க. காவலரை கத்தியால் குத்தி பயனட்டால் குத்திட்டாப்புல. ஸ்ட்ராங்கஸ்ட் கார்டுனா என்னன்னு உனக்கு சொல்லணும் இல்லையா, அதுக்காக தான் பண்ணேன். அதுக்காக இப்படி செய்யலாமா?
ஒரு ஜெயிலரின் வாக்குமூலம் புதிய தொடர்.